வரப்புல மோதி வளைஞ்ச கலப்பையை எடுத்துக்கிட்டு வாடிக்கையாளர் வந்தாருங்க. பக்கத்தில் இருந்த டிரைவர் சொன்னார், என்கிட்ட சுத்தியலை கொடுத்தீங்கன்னா தட்டியே பெண்டு நிமித்துருவான் அப்படின்னு சொல்ல, நானும் அவர் கையில் ஒரு சுத்தியலை கொடுத்து தட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சேன். அவரும் போய் மெனக்கெட்டு தட்டி பார்த்தாரு. அந்த பைப்பு, அதாவது 1.25 பைப்பு 1 இன்ச்சு பைப்புக்குள்ள சுத்தமாக போகவே இல்லை. அப்புறமா என்கிட்டயே கொடுத்தாருன்னா நீங்களே எப்படியாவது எடுத்து கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்ல, இப்போ நம்ம ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் வாழைப்பழம் மாதிரி எடுக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெண்டு எடுக்கும் போது சொட்டை இல்லாமல் கரெக்டாக பெண்டு எடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒடுக்கு விழுந்துச்சுன்னா உள்ளே வந்து 1.25 இன்ச்சு பைப்புக்குள்ளே 1 இன்ச்சு பைப்பு போகாது. அப்படி போகல அப்படின்னா வண்டி வந்து திருப்பும் போதோ இல்லை வந்து ஏதாவது ஒரு இடத்துல தூக்கி எடுக்கும் போதோ மேலே கீழே ஏற்றி இறக்க முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் பவர் டில்லர் வச்சிருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுமே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா VST, Kamco, Kubota, Kirloskar எல்லா வண்டியிலையுமே இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதனால் இந்த மாதிரி பைப்பு, அதாவது கலப்பை பைப்போ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மண்வெட்டி பைப்போ வளைஞ்சிருச்சுன்னா அது ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் எடுங்க. என்னோட வேலைகள் புரிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.